Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீஸ் திணைக்கள சமூக வலைதளங்களை முடக்கிய ஹேக்கர் குழு கண்டுபிடிப்பு. அரச சேவை தொடர்பில் கண்காணிக்க விசேட புலனாய்வு கட்டமைப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அறிவுறுத்தல். குடிபோதையில் அட்டகாசம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர். பேருந்து கட்டணம் குறைக்கப்படாது வெளியான அறிவிப்பு. 24 மணி நேரத்தில் 7264 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. மண்வெட்டியால் தாக்கப்பட்டு மனைவி கொலை. இலங்கையில் சீனர்கள் நிதி மோசடி, வெளிநாட்டவர்களே அதிக பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் சமூக வலைதளங்களை முடக்கிய ஹேக்கர் குழு இனம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட புத்திக மனதுங்க இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் சமூக வலைதளங்களை முடக்கிய ஹேக்கர் குழு தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் இதற்கு முன்னர் அமெரிக்க ராஜாங்க பாதுகாப்பு திணைக்களத்தின் இணையதளம் மற்றும் இந்தியாவின் அரசாங்க இணையதளம் ஒன்றையும் முடக்கியிருந்தனர். தற்போதைக்கு போலீஸ் திணைக்களத்தின் யூடியூப் உள்ளிட்ட சகல வலைதளங்களும் போலீஸ் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஊடுருவிய ஹேக்கர்கள் மேற்கொண்ட மாற்றங்கள் மற்றும் ஊடுருவப்பட்ட தகவல்களை அழித்து புதிதாக நிறுவும் மென்பொருளை தற்போது நிறுவியுள்ளோம். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் போலீஸ் திணைக்கள சமூக வலைதளங்கள் மீண்டும் பயன்பாட்டுக்கு வந்துவிடும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தொடர்ந்து தெரிவித்துள்ளார். அரசாங்க பணியாளர்கள் மற்றும் அரசு சேவைகள் தொடர்பில் கண்காணிப்பதற்காக விசேட புலனாய்வு கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்படவுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசாங்க பணியாளர்கள் மற்றும் அரசு சேவைகள் தொடர்பில் நாளாந்தம் ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் பிரதமர் அலுவலகத்துக்கு ஏராள முறைப்பாடுகள் கிடைத்த வண்ணம் உள்ளன. அவ்வாறு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் விசாரணை நடத்த புலனாய்வு ரீதியான கட்டமைப்பு ஒன்று நிறுவப்படவுள்ளது. ஒவ்வொரு அமைச்சுக்களின் கீழும் முதலாம் தர உத்தியோகத்தர் ஒருவர் அதற்கென நியமனம் செய்யப்படவுள்ளார். அரசாங்கத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை பாதுகாப்பதற்கும் அரசு சேவையின் வினைத்திறனை அதிகரிப்பதற்கும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டின் கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி மாவட்டத்தின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இதன்படி வடமாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். அத்துடன் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நுவரெலியாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குடிபோதையில் குழப்பம் ஏற்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இம்முறை புதுவருட விடுமுறையை கழிப்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நுவரெலியாவுக்கு சென்றுள்ளார். புதிதாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான உறுப்பினர் ஒருவர் நுவரெலியாவில் உள்ள பிரபல ஹோட்டலில் தங்கியிருந்து விருந்து வைத்துள்ளார். அவர் தனது நண்பர்களுடன் இணைந்து மதுபானம் அருந்தியுள்ளார். போதை தலைக்கேறிய நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது என இலங்கை பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த வருட எரிபொருள் விலை திருத்தத்தில் டீசல் விலை குறைக்கப்படாததால் இவ்வாறு பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் பேருந்துகளை இயக்குவதற்கான செலவு மிக அதிகமாக இருக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேருந்துகளை பராமரிக்க உதிரி பாகங்கள் மற்றும் டயர்களுக்கு அதிக பணம் செலவிடப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் இடம்பெறவுள்ள விலை திருத்தத்தின் போது கால வரையறையின்றி பஸ் கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று காலை 6 மணியுடன் நிறைவடைந்த 24 மணித்தியாலங்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட போக்குவரத்து நடவடிக்கையின் போது மதுபோதையில் வாகனம் செலுத்திய 529 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் 7264 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளவுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
போக்குவரத்து விதிகளை மீறியதற்காக 1057 சாரதிகள், அனுமதி பத்திரம் இல்லாமல் பயணித்த குற்றங்களுக்காக 614 சாரதிகள், அதிக வேகத்தில் பயணித்த 54 சாரதிகள் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 57 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குருநாகல் குளியாப்பட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரககருப்ப பிரதேசத்தில் கணவனால் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பட்டிய போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் திகழ பரகரூப்ப பிரதேசத்தைச் சேர்ந்த 37 வயதுடைய மனைவி ஆவார். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலில் காயமடைந்த மனைவி குளியாப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான கணவன் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவித்த குளியாப்பட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் வெளிநாட்டவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இலக்கு வைக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் சீன பிரஜைகள் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த மோசடியில் இலங்கை பிரஜைகள் குறைந்தளவிலேயே பாதிக்கப்பட்டுள்ளனர். 2024 அக்டோபர் முதல் இணையவழி நிதி மோசடியில் ஈடுபட்டனர் என்ற சந்தேகத்தின் பேரில் 200க்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் நாட்டின் பல பகுதிகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது பெருமளவு கையடக்க தொலைபேசிகள், மடிக்கணினிகள் ஆகியவற்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். விசா முடிவடைந்ததும் இலங்கையில் தங்கியிருந்து இலங்கையில் இருந்து நிதி மோசடிகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவித்துள்ள இலங்கைக்கான சீன தூதரகம் கைது செய்யப்பட்ட தனது பிரஜைகளை நாடு கடத்தும் நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக தெரிவித்துள்ளது. தொலைத்தொடர்பு உட்கட்டமைப்பில் இலங்கையில் காணப்படும் சாதகத்தன்மை, புவியியல் ரீதியான நெருக்கம், இணையவழி மோசடி தொடர்பில் மக்கள் மத்தியில் போதிய விழிப்புணர்வின்மை போன்றவற்றின் காரணமாக சில இலத்திரனியல் குற்ற கும்பல்கள் இலங்கைக்குள் நுழைந்துள்ளன என்பதும் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. சீனாவைச் சேர்ந்தவர்கள் இலங்கையில் இருந்தபடி சீனாவிலும் வெளிநாட்டிலும் உள்ள தங்கள் நாட்டவர்களை இலக்கு வைக்கின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கடந்த காலங்களிலும் சீனர்கள் பலர் இணைய மோசடிகளில் ஈடுபட்டுள்ளமை தொடர்பில் பலர் கைதாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.